ஏற்கனவே வந்து எழுதப்படாத ஒரு விதியாக இருந்ததை இப்ப மோடிக்காக இவர் மாத்திக்கிறாரா?
லால் கிஷன் அத்வானி என்பவரோ முரளி மனோகர் ஜோஷி என்பவரோ முதன்மை பொறுப்பெடுக்க விடாமல் கீழே இறக்கப்பட்டார்கள்னா அது மோடி காக்கஸ் என்று சொல்லக்கூடிய நரேந்திர மோடி கும்பல் மேலே அதிகாரத்துக்கு வந்த பிறகு.
ம். ம். ம்.
அது RSS ஆக இருக்கட்டும் மோடியாக இருக்கட்டும், ஆள்வது யார்? கார்பரேட்.
ம்.
ரஷ்யாவில் இருந்து கச்சா எண்ணெயை வாங்குவது என்பதில் அம்பானி மூலமாகத்தான் வாங்கப்படுகிறது என்பதும், அம்பானி தான் வாங்குறார் என்பதும், அதை அதானி மூலம் தான் டிரான்ஸ்போர்ட்.
ம். இப்போ இதுல வந்து அயலுறவு கொள்கையெல்லாம் இல்லையா?
அதனுடைய
அப்போ இந்தியா வந்து அதாவது முக்கியமா மோடி அவர்கள் வந்து பயப்படல அப்படிங்கிற மாதிரி சில பேர் பேசிட்டு இருக்காங்க.
உங்களுக்கு அதானியினுடைய மூலதனத்தில் பெரும்பான்மை மோடியுடையது, இவருடைய பினாமி தான் அவர் என்பதாக ராகுல் காந்தி பகிரங்கமாக சொன்னது வந்துச்சா?
ஓ, ஆமா. RSS அமைப்பு வந்து அதிமுகவை வழி நடத்துவது என்ன தவறு அப்படின்னு கேட்கிறாரு.
இவர்கள் அவர்களை சாப்பிட கண்ட்ரோல் பண்ண முயற்சி பண்ண அவர்கள் நிமிந்துகிட்டு வெளியே வர என்பதாகத்தான் அந்த உரசல் பார்க்கப்படலாம்.
kelvi kalam.
வணக்கம் நேயர்களே. இன்றைய kelvi kalam நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்கள் தொடர்பாக விவாதிக்க மூத்த பத்திரிகையாளர், சமூக செயற்பாட்டாளர் மற்றும் அரசியல் விமர்சகருமான திரு TSS மணி அவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ சமீபத்தில் வந்து RSS தலைவர் மோகன் பகவத் அவர்களுடைய பேச்சு வந்து ஒரு பரபரப்பாக விவாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. கடந்த மாதம் வந்து அவர் என்ன பேசினார்னாக்கா, ஓய்வு பெறக்கூடிய வயது பற்றி அவர் பேசினார். 75 வயதுல வந்து பதவி வகிக்கக்கூடாது என்பதாக ஒரு நிகழ்ச்சியில் பேசினார். அது வந்து மோடி அவர்களை குறிவைத்து தான் சொல்லப்பட்டது என்பதாக விவாதிக்கப்பட்டது. ஏன்னா செப்டம்பர் 17 வந்து அவருக்கு 75 வயசு ஆகுது. அதுக்கு முன்னாடி 6 நாளுக்கு முன்னாடியே இவருக்கு 75 வயசு ஆகுது, அப்போ இவருக்கு அது பொருந்துமா என்பது போல வந்து பொது வழியில் விவாதிக்கப்பட்டது. அரசு கட்சி தலைவர்களும் விமர்சிச்சாங்க. இந்த நிலையில இப்போ RSS நூற்றாண்டு விழாவை முன்னிட்ட ஒரு நிகழ்ச்சியில் அவர் சொல்லியிருக்கிறாரு, நான் வந்து 75 வயசுல ஓய்வு பெற சொல்லவே இல்லை என்பதாக வந்து கிட்டத்தட்ட ஒரு பல்டி அடிச்சிருக்காரு கூட சொல்லலாம். இதற்கு வந்து என்ன காரணமாக இருக்கும், என்ன பின்னணியா இருக்கும்?
அதாவது இதுவரை வந்து RSSினுடைய தலைவர் என்பவர்கள் வந்து ஏதோ அப்பழுக்கற்றப்பட்டவர்கள் போலவும், அது வந்து சுத்த சுயம்பிரகாசம் போலவும் வந்து நமக்கு காட்டி கொண்டிருந்தாங்க, ஒரு படம் காட்டி கொண்டிருந்தாங்க. இப்பொழுது வந்து நீங்கள் சொல்வது போல் அவருடைய இந்த மாற்றி பேசுவது, பல்டி அடிப்பது என்பது நம்ம ஊர் அரசியல்வாதிகள் மாரி ஆயாச்சு அவங்களும் என்பதாக முறையாக ஆயிட்டு.
ம். ம்.
என்னென்னா, விக்ஞான் பவனில் பிரம்மாண்டமாக ப்ரெஸ் மீட் கொடுக்க போகிறாருன்னு சொல்லிவிட்டு அந்த 2 நாள் முன்னால் அது பரவலாக பேசப்பட்டது.
ம்.
இன்னும் கொஞ்சம் நேரத்தில் 10 நிமிடத்தில் போய் கொடுக்கணும்னு நமக்கும் செய்தி வந்துச்சு டெல்லியிலேருந்து.
ம்.
இல்லைங்க வேறு ஏதோ வேலையில் இருக்கேன்னு சரி கேட்டுட்டு சொல்கிறோம் நாங்கள். அந்த அளவுக்கு அது முக்கியத்துவமாக கருதப்பட்டது. காரணமே நீங்கள் சொன்ன மாதிரி ஏற்கனவே அவர் சென்ற மாதம் சொன்ன இந்த செப்டம்பர் 17 75 வயதை எட்டக்கூடிய ஒருவர் இந்தியாவினுடைய தலைமை அமைச்சராக இருக்கிறவரை தான் சொன்னார் அப்படின்னு.
ம். ம்.
அப்போ இவருக்கு தானே இல்லை RSS கிடையாதுங்க, பாஜகவுக்கு தாங்க அந்த நிபந்தனை உண்டு என்பதாகெல்லாம் பேசினாங்க.
ம். ம்.
அதற்கு பிறகு RSS என்பது ஒரு அதிகாரம், பாஜக என்பது ஒரு அதிகாரம், தலைமை அமைச்சர் அலுவலகம் என்பது ஒரு அதிகாரம். அதுதான் வந்து உச்சகட்ட அதிகாரம் இல்லையா?
ம். ம்.
இந்திய துணைக்கண்டத்தையே ஆளுவதற்கான ஒரு தலைமை அமைச்சர் அதிகாரம். அதில் நரேந்திர தாமோதர் மோடி என்பவர் இருக்கிறார்.
ம்.
அப்போ இந்த அதிகாரங்கள் எப்பொழுதுமே இரண்டு அதிகாரங்கள் இணைந்து செயல்பட்டால் அதிகாரத்துக்குள்ள உள்ள போட்டி இயல்பு தானே.
ம்.
அந்த அதிகாரத்துக்குள்ள உள்ள போட்டி இருந்துட்டு இருக்கு. அதில் இந்த அளவுக்கு முட்டிக்கிச்சு என்று சொன்னால் ஏங்க என்ற விஷயங்கள் வந்து விவாதிக்கும் பொழுது என்ன சொல்கிறாங்க,
ம். இல்ல, இப்ப இவங்க ரெண்டு பேருக்குள்ள முட்டிக்கிற விஷயமா அது. ஏன்னா ஏற்கனவே அத்வானி அவர்கள் இருந்து எடியூரப்பா வரைக்குமே வந்து இந்த ஒரு விதி பொருந்தும் என்று சொல்லப்பட்டது. அதுக்கு ஏற்ற போல அவங்களும் வந்து பொறுப்பு வகிக்காம போயிட்டாங்க. அது வந்து ஏற்கனவே வந்து எழுதப்படாத ஒரு விதியாக இருந்ததை இப்ப மோடிக்காக இவர் மாத்திக்கிறாரா?
அதாவது லால் கிஷன் அத்வானி என்பவரோ முரளி மனோகர் ஜோஷி என்பவரோ அவர்களுடைய வயது மூப்பை ஒட்டி வெளியேற்றப்பட்டார்கள் அல்லது முதன்மை பொறுப்பெடுக்க விடாமல் கீழே இறக்கப்பட்டார்கள்னா அது மோடி காக்கஸ் என்று சொல்லக்கூடிய நரேந்திர மோடி கும்பல் மேலே அதிகாரத்துக்கு வந்த பிறகு.
ம். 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 ஓ. ம்.
அப்போ வயதை காரணமாக்கி வெளியேற்றுவது என்பது ஒரு தந்திரமாக பயன்படுத்தப்பட்டது.
ம். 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 ஆனா அந்த விதி இவருக்கு பொருந்தாது, மோடிக்கு பொருந்தாது.
அப்படிதான் அதுதான். ஏன்னா உண்மையில் அது RSS ஆக இருக்கட்டும் மோடியாக இருக்கட்டும் ஆள்வது யார்? கார்ப்பரேட் நலன் இல்லையா?
ம்.
அப்போ கார்ப்பரேட் நலனில் உள்ள ஏதோ உரசல் இருக்க, என்னையா உரசல்னு உள்ளவை பார்த்தா RSS பக்கத்தில் என்ன சொல்லுவாங்க, எங்களுடைய அமைப்புகள் எல்லாம் சங் பரிவார அமைப்புகள்ங்காங்க, சங்க பரிவாரம் அப்படின்னு அவங்களுக்குள்ளே பேசுவாங்க.
ம். ம்.
அதில் இருக்கக்கூடிய ஒரு விவசாய சங்கமோ ஒரு வனாஞ்சல் அணியோ என்ன ஒரு மாணவர் அமைப்பு ABVPயோ என்ன இப்படி ஒவ்வொன்றும் இருக்குதே, ஒவ்வொன்றும் சுதந்திரமாக தான் இயங்கும், நாங்கள் ஒன்றும் அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறதில்ல பாஜக உட்பட என்றெல்லாம் மோகன் பகவத் அந்த நேர்காண அந்த பத்திரிகை ஊடக சந்திப்பில் சொல்லியிருக்கார்.
ம். ம். ம்.
சொன்னாலும் அவர்கள் வழிகாட்டல் தான் நடப்பது என்பது தான் அதில் உள்ள யதார்த்தம்.
ம். பாஜக தலைவரையே நாங்க வந்து தேர்ந்தெடுக்கிறது கிடையாது அப்படின்னு சொல்றாரு.
அது அப்புறம் இப்போ இதில் வந்து இந்த விவசாய சங்கமோ அல்லது அவர்களுடைய தொழிற்சங்கமோ எழுப்பிய கேள்விகளில் மோடியால் கொண்டு வரப்பட்ட தொழிலாளர் நலனுக்கு எதிரான விஷயங்களை, விவசாய நலனுக்கு எதிரான விஷயங்களை இவங்கெல்லாம் எதிர்த்தாங்க.
ம். ம். ம்.
இப்படியெல்லாம் உரசல்கள் வெளியே வந்து வெளிப்படுத்தப்பட்டது என்றாலும் உள்ளார்ந்த ரீதியில் என்ன காரணம் இந்த முரண்பாட்டில், அதிகார போட்டியில் உள்ள காரணம் என்று கேட்டால், நீ வந்து அம்பானிக்கும் அதானிக்கும் தான் வந்து நல்ல நலனுக்காகத்தான் இருக்கணுமே தவிர வெளிநாட்டு கார்பரேட்டுகள் அமெரிக்காவிற்கும் ஐரோப்பாவுக்கும் மோடி இருக்காரு என்பதுதான் இவருக்கு வந்திருக்கக்கூடிய உரசல்னு சொன்னாங்க.
ம். ம். ஓ! ம். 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 ம்.
இது உள்ளபடியே குறிப்பாக சொல்ல போனால் வந்து இதற்கு முன்னால் ஒருத்தர் வந்து இந்த விமான போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தார்.
ம்.
அந்த விமான போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கும் பொழுது யஷ்வந்த் சின்ஹா பையன் ஒரு சின்ஹா, அவர் இந்த ஏர் இந்தியா வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமாக இருந்துச்சு.
ம். ம்.
அரசாங்கத்துக்கு சொந்தமாக ஒரு பெரிய விமான போக்குவரத்து நிலையம் இருக்குதுன்னு சொன்னால், நிறுவனம் இருக்குதுன்னு சொன்னால், அரசாங்கம் பல்வேறு அரசாங்கம் இருக்குல்ல, சிங்கப்பூர் அரசாங்கம், மலேசியா அரசாங்கம், ஆஸ்திரேலியா அரசாங்கம், இப்படி என்ன ஒவ்வொரு அரசாங்கத்துடனும் ஒப்பந்தங்கள் போட்டு குறைந்த விலையில் அந்த ரூட்டை வாங்கியிருப்பாங்க.
ம். ம். ம்.
புரியுதுங்களா? அப்போ குறைந்த காசில் ரூட்டை வாங்கி அதிகமான அளவுக்கு அரசாங்கம் பேசும்போது செய்ய முடியும் தானே, ஒரு கார்ப்பரேட் தனிநபருக்கு தனியாருக்கு உள்ளதை விட.
ம். ம்.
அதில் எல்லா ரூட்டும் உலகம் பூரா கையில் இருந்துச்சு ஏர் இந்தியா கையில்.
ம்.
அப்போ அதில் கையில் இருக்கக்கூடிய அதுதான் பெரிய மூலதனம்.
ம்.
அப்போ நீங்கள் எத்தனை காசு கொடுத்து வாங்கினாலும் ஒரு தனியார், அதற்கு பிறகு கிடைக்கிற ரூட் வந்து பெரிய விஷயமுங்க உலகம் பூரா.
ம்.
அதில் நிறைய பலன் கிடைக்கும், ஆயிரக்கணக்கான கோடிகள், லட்சக்கணக்கான கோடிகள் கிடைக்கும்.
ம்.
இதை லுஃப்தான்சாக்கு கொடுப்பதுன்னு அந்த அமைச்சர் வந்து முடிவு பண்ணார்.
ம்.
என்ன முடிவு பண்ணிய பொழுது, லுஃப்தான்சா அமெரிக்காவில் உள்ள ஒரு பெரிய விமான போக்குவரத்து நிறுவனம், இல்லை டாட்டாக்கு கொடுக்கணும் என்று சொன்னவர் மோகன் பகவத்.
ஓ! ம்.
அப்பவுமே அந்த மோதல் இருந்துச்சுங்க.
ம்.
இதை நான் வந்து BMS என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய தொழிற்சங்கத்தினுடைய அகில இந்திய தலைவர் இங்கே வந்திருந்த பொழுது ஊடகவியலாளர் சந்திப்பில் நேரடியாக கேட்டேன். அவர் கக்க கக்கான்னு சிரிச்சார், மறுக்கலை.
ம். ம். ம்.
ஆதாரபூர்வமான செய்தி, சென்னையிலேயே நடந்துச்சு அந்த நேர்காணல்.
ம். பெருமுதலாளிகள் பிரித்து கொடுப்பதில் வந்த சிக்கல் தான்.
வந்திருக்கிற சிக்கல்.
அதுக்கப்புறம் துறைமுகங்கள்லாம்.
அப்போ டாட்டாவுக்கு கொடுத்தாச்சு, அதில் வெற்றி யாருக்கு?
ம். ம்.
மோகன் பகவத்துக்கு. சரிதானா?
ம்.
கொடுத்த பிறகு இந்த அகமதாபாத்து மோதல் நடந்துச்சே, அதில் புஷ்ஷுன்னு சொல்லி ஏர் இந்தியா டாட்டாக்கு கொடுத்ததும் இம்புட்டு தான் சொல்லி போட்டு கீழே போயிருச்சு அந்த விபத்தில், இல்லையா?
ம். ம். ம்.
அப்போ அதில் ஏதாவது சதி இருக்கிறதா, அந்நிய சதின்னு சொல்லி ஆய்வு செய்ய மாட்டாங்க. ஏன்னா எல்லோருமே அந்நிய நாட்டினுடைய கார்பரேட்டுகளுக்கு நலனுக்காக இருக்கிறவங்க தானே, அதனால ஆய்வு செய்ய மாட்டாங்க, அது வேற விஷயம்.
ம். ம். ம்.
ஆனாலும் இந்த முரண்பாடு இருக்கிறது உள்ளுக்கே என்பதாக சொன்னாங்க. அதானி அம்பானி இப்பொழுது டரிஃபை கூட்டிவிட்டேன், 50 விழுக்காடாக ஆக்கிவிட்டேன் இந்தியாவுக்குலேருந்து வரக்கூடிய பொருள்களுக்கு இறக்குமதிக்குன்னு டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்க அதிபர் சொல்லும் பொழுது, அதனால் இந்தியா முழுக்க பாதிக்கப்படும் பொழுது அதனுடைய விளைவை நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, அதில் வந்து இந்த அதானி அம்பானி என்பவர்கள் வர்றாங்களா இல்லையா? ரஷ்யாவில் இருந்து கச்சா எண்ணெயை வாங்குவது என்பதில் அம்பானி மூலமாகத்தான் வாங்கப்படுகிறது என்பதும், அம்பானி தான் வாங்குறார் என்பதும், அதை அதானி மூலம் தான் டிரான்ஸ்போர்ட்
அயல் உறவு கொள்கையை காப்பதற்காக ரஷ்யாவிடம் இருந்த வர்த்தகத்தை முறித்துக் கொள்வதற்கு தயாராக இல்லைன்னு சொல்றாங்க.
எல்லாத்தையும் தங்கள் கட்டுப்பாட்டில் எடுத்து விடுவதுதான் நாளுக்கு நாள் வளரக்கூடிய பரிணாம வளர்ச்சியாக இந்தியாவினுடைய ஆளும் பிரதிநிதிகள் கைக்கு போகுது. அப்படி போகும் பொழுது அதானிக்கு அதனுடைய போக்குவரத்தெல்லாம் அதானி மூலம், அது வாங்கி விற்பது என்பது துபாயில் கொண்டு விற்பது, அதன் மூலம் பாகிஸ்தானுக்கும் போவது என்பதெல்லாம் என்ன அம்பானி மூலம், சரிதானா? அப்போ கச்சா எண்ணெயை குறைந்த விலைக்கு வாங்குவது என்று இந்திய அரசாங்கம் பேசும். ஆனால் ரெண்டு கார்பரேட்டுகளுக்கு அதனால் பலன் கிடைக்கும். இதைத்தான் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, அவங்களையே உள்ள வலதுசாரிகள், அது எப்படிப்பா என்ன அதானி அம்பானிக்கு என்னால் தானே அமெரிக்காவே வந்து நம்மகிட்ட கோவப்படுது என்று அமெரிக்க சார்பாக பேசுபவர்களும் அதே பாஜகவுக்குள்ள உண்டுன்னு வைங்களேன்.
ஓ, இப்போ அமெரிக்கா மிரட்டினா கூட வந்து இந்தியா வந்து, அதாவது முக்கியமாக மோடி அவர்கள் வந்து பயப்படல அப்படிங்கிற மாதிரி சில பேர் பேசிட்டு இருக்காங்க.
என்ன உங்களுக்கு அதானியினுடைய மூலதனத்தில் பெரும்பான்மை மோடியுடையது, இவருடைய பினாமி தான் அவர் என்பதாக ராகுல் காந்தி பகிரங்கமாக சொன்னது வந்துச்சா?
ஓ, ஆமா ஆமா.
ஞாபகம் இருக்குங்களா?
ம்
அதனால் இப்படி ஒவ்வொன்றும் மூலதனம் நலன் என்பதாக போய் முடிகிறது. அதுதான் அடிப்படையில் இருக்கிறது என்பது நாம் விளங்கி கொள்ளணும். நாம் ஏதோ சண்டை, வெளியே என்ன தெரியுது?
ம் ம்
பார்ப்பனர் தலைமையை அந்த மோகன் பகவத் வலியுறுத்தும் பொழுது ஓபிசி தலைமையில் அதை எதிர்த்து என்ன மோடியும் அமித்ஷாவும் ஒரு கும்பலாக செயல்படும் பொழுது இந்த முரண்பாடு வருதுன்னு சொல்கிறாங்களே, இந்த முரண்பாடு இருக்கான்னு கேட்டால் ஓபிசி பார்ப்பனர் என்ற முரண்பாடு இருக்கு.
ம் ம்
ஆனாலும் இது தீர்மானிக்கலை, தீர்மானிப்பது கார்ப்பரேட் நலன்.
ம் ம்
அப்போ அந்திலிருந்து பேசும் பொழுது மீண்டும் மீண்டும் இது வந்து என்ன முரண்பாடுகளை மறுபடியும் ஒற்றுமையாக்குவது என்பதுதான் அவர்களுக்குள் இருக்கும் நலன் சார்ந்ததுன்னா.
ம்
அதைத்தான் இந்த 75 வயசுங்கிற விஷயத்துல சரின்னு போய் சரண்டராவது என்பதை, ஏன்னா 2024 மக்களவைத் தேர்தலில் RSS ஒத்துழைப்பு இல்லாததனால்தான் 305 இடத்தில் இருந்து 2019 கிடைத்த 305 இடத்தில் இருந்து நாடாளுமன்ற தேர்தலில் மக்களவைத் தேர்தலில் 240 இடத்திற்கு பாஜக குறைந்தது என்பதை மோடி உணர்ந்தார்.
ம் ம். ஓ, அப்போ அதன் பிறகுதான் இப்போ வந்து சுதந்திர தினத்தில் அவர் உரையாற்றுறது, RSS அலுவலகத்துக்கு போனதெல்லாம் நடந்துச்சு.
அதற்கு பிறகு RSS அளவுக்கு 13 ஆண்டு கழிச்சு இப்போதான் நாகபுரிக்கு போனார் என்பது அந்த சமரசத்தை ஏற்படுத்தி, ஐயா நீங்கள் சொல்லுதை கேட்கும், எப்போ கேட்காரு?
ம் ம் ம்
24இல் இவர்களை கீழே இறக்கிவிட்ட பிறகு ஹரியானாவில் காங்கிரஸ் வெற்றி பெறும் என்று சொல்லும் பொழுதும் RSS வந்து இறங்கி வேலை செய்கிறோம்னு மகாராஷ்டிராவிலையும் ஹரியானாலையும் வெற்றி பெற வச்சிச்சா பாஜகவை? இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, RSSல எங்கள்கிட்ட ரெண்டு விதமான மெத்தட் இருக்குது தேர்தல் வேலை செய்ய. ஒன்று வந்து நாங்கள் பகிரங்கமாக பாஜக ஆதரிக்கிறோம்னு சொல்லுவோம், ஆனால் எல்லா கட்சிக்குள்ளேயும் வேலை செய்வோம். கவனிக்கணும், எல்லா கட்சிக்குள்ளேயும் வேலை செய்வோம். அதே சமயத்தில் நாங்கள் வந்து என்ன குறிப்பாக வெற்றி பெற வைக்கணும் RSS இதை பாஜகவை நினைச்சா யாரையும் வீடு வீடாக போய் வாக்கு சேகரிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடு வீடாக போய் வாக்கு சேகரிப்பதை 2024 தேர்தலில் நாங்கள் பின்வாங்கி கொண்டு பொதுவாக பாஜக ஆதரிப்பு என்று அறிவித்ததனால்தான் 2240க்கு பாஜகவினுடைய என்ன எம்பி நம்பர் குறைஞ்சிச்சிங்க அவங்க. அதுக்கப்புறம் வீடு வீடாக போய் ஹரியானாவிலையும் மகாராஷ்டிராவிலையும் வேலை செஞ்சு பாஜக மேலையும் கொண்டாந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆனால் அடிப்படையில் வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து RSS காரர், அமித்ஷாவும் RSS காரர் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்து துணை குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கு போட்டியிடக்கூடிய CP Radhakrishnan அவர்கள் கூட RSS காரர் தான் அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் கூட மோகன் பகவத் என்ன சொல்றாரு, நாங்கள் வந்து தலைமை பதவிக்கு வந்து நாங்கள் யாரையும் பரிந்துரைப்பதில்லை, நாங்கள் பரிந்துரைக்கிறதா தான் நாங்கள் சீக்கிரம் இந்நேரம் அறிவிச்சிருப்போமே அப்படிங்கிற மாதிரி ஒரு நக்கலோட சொல்லியிருக்காரு.
இல்லை, அதற்கு உள்ளார்ந்த கதை என்னன்னா, இவர்களுக்குள் இந்த உரசல் மோதல் இருந்த பிறகு என்ன, அவரும் வந்து நாகபுரி போய் வந்த பிறகு வந்திருக்கக்கூடிய ஒரு உடன்பாட்டில் என்ன வந்துட்டாங்கன்னு சொன்னால், சரி 75 வயசு பிரச்சனையை நான் பெருசாக்கலை.
ம். ம்.
ஏன் பெருசாக்கலைன்னு சொல்கிறாரு?
ம்.
மகாராஷ்டிராவை சேர்ந்த நாகபுரியை சேர்ந்த, அதாவது இந்த சித்பவன் பிராமின்ஸ் என்று சொல்லக்கூடிய சித்பவன் பார்ப்பனர்கள் என்ற ஒரு சிறிய கும்பல் மோகன் பகவத் அந்த சமூகத்திலிருந்து வருவதனால் அவர்கள் வந்து நேற்று வரை நிதின் கட்கரி என்று சொல்லக்கூடிய அதே நாகபுரியைச் சேர்ந்த என்ன தேசாஸ்தா பிராமின்ஸ் என்று சொல்லக்கூடிய பார்ப்பனரை தூக்கி பிடித்து பார்த்து, இல்லை அவர் சரிப்பட்டு வரமாட்டார், என்ன அவர் வந்து வணிகத்தனமாகிவிட்டார் என்று சொல்லி ஃபட்னாவிஸை என்ற சித்பவன் பிராமினான ஃபட்னாவிஸை கொண்டு வருவதற்கான முயற்சிகள் செய்து கொண்டிருக்கிறார்.
ம். ம்.
மோடி இடத்தில் 75 ஆண்டாகிவிட்டது என்று கீழே தள்ளிவிட்டு என்று மோகன் பகவத்தினுடைய காய் நகர்த்தலை சொன்னாங்க.
ம். ம். ம்.
ஆனால் RSS உள்ளுக்கு என்னன்னா, அகமதாபாத்திலும் அங்கே குஜராத்திலும் இருக்கும் RSS வலுவானதாக இருக்கிறது.
ம்.
அது மகாராஷ்டிராவில் இருந்து நாகபுரியில் இருந்து வரும் பார்ப்பனர் தலைமையிலான RSS விட OBCயும் சேர்ந்து மகாராஷ்டிரா இது குஜராத்திலிருந்து வரும் RSS வலுவாக இருப்பதனால் அவர்கள் கை மேலோங்கி விட்டது. அவர்கள் மோடியே என்ன தொடர்ந்து இருக்கட்டும் என்ற கட்டத்திற்கு வந்து விட்டார்கள். அதனால் வேறு வழி இல்லாமல் சமரசத்திற்கு வந்த மோகன் பகவத் இப்பொழுது சரி 75 வயசெல்லாம் வேண்டாம் அப்படின்னும் பொழுது ஐயையோ இவங்களை நம்ம பகைச்சிக்கிடவும் கூடாது என்று மோடி பக்கத்தில் இருந்து முடிவெடுத்து நீங்கள் வந்து துணை குடியரசு தலைவராக என்ன அவர் தங்கர் என்ற RSSகாரரை வைத்தாங்களே, அவருக்கும் என்ன மோடிக்குமே பிரச்சனை வந்துருச்சு என்பதனால அவரை கீழே இறக்கி விட்டாருங்கும் பொழுது மீண்டும் RSSே தேர்ந்தெடுங்க ஐயா ஒரு ஆளை என்று சொல்லி பொறுப்பு கொடுத்ததாகவும், அப்படி RSS பக்கத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் CP Radhakrishnan என்பதாகவும் என்ற செய்திகள் வெளிவந்துச்சு. அப்போ பாஜகவுக்கு மோடி தான் தொடர்ந்து நடத்துவார் என்பதில் 75 வயது கதை இப்போ கிடையாது என்று பல்டி அடித்த கதை அதனால வந்துச்சு. அப்போ என்ன வந்துட்டாருன்னு சொன்னா மோகன் பகவத், பாஜகவுக்கு தலைவர் நீங்க தேர்ந்தெடுத்துக்கிடுங்க, நாங்க ஏன் தலையிடுறோம் என்பதாக அவர்களை சுதந்திரமாக விடுவது போல ஒன்றை காட்டிக்கொள்றாரு. அப்படி காட்டிக்கொள்ளும் பொழுது நமக்கு நினைவுக்கு வர வேண்டியது என்னன்னு சொன்னா, RSSால் செங்கல் உருவப்பட்ட பிறகு 65 தொகுதிகளை என்ன 19க்கு பிறகு 24இல் இழந்த பாஜக மக்களவையில், ஏன்னா அதனால் மைனாரிட்டி அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கும் மோடி அவர்களுக்கு கோபம் இருக்கும்ல. அப்போ பாஜகவினுடைய தலைவராக இருந்த நட்டா அவருடைய கோபத்தில் இனி எங்களுக்கு RSSனுடைய உதவி தேவையில்லை சொன்னாரா? வெளிப்படையாக தானே சொன்னார். அதற்கு பிறகு இப்பொழுது இவன் தேவையில்லைன்னு சொல்லுவதும் அவன் தேவைன்னு சொல்லுவதும் மாறி மாறி சண்டை போடுவதும் எந்த கார்ப்பரேட் நலனுக்காக இருக்கணும்னு பேசி அவங்களுக்குள்ள சண்டை போடுவதும் சரி சரின்னு சமரசத்துக்கு வருவதும், அதற்குள்ள டொனால்டு ட்ரம்ப்னு ஒரு ஆள் ஏற்கனவே உலகத்திலேயே எல்லாரையும் கோமாளி மாதிரி ஆக்கிக்கிட்டு இருக்கிற ஆள், அவர் அடிக்கிற அடியில் இந்தியாவையும் சேர்த்து அடிப்பதும் எல்லாம் சேர்ந்து இந்த யாருடைய நலனுக்காக இருக்கிறார்களோ அந்த மோதல் கார்ப்பரேட் நலனுக்காக, உலகளாவிய கார்ப்பரேட், அமெரிக்க கார்ப்பரேட், இந்திய கார்ப்பரேட், இந்த நலனுக்காக உள்ள மோதல்கள்லேருந்து தீர்மானிக்கப்படும் பொழுது இப்போ என்ன சொல்லிட்டாருன்னா, என்ன பாஜகவே தான் நாங்கள் தீர்மானிக்க விட்டு விடுகிறோம். இப்பொழுது அகில இந்திய தலைமையை தீர்மானிப்பதில், அகில இந்திய தலைமை 3 மாசமா இல்லை, 3 மாசத்துக்கு மேலே இல்லை இல்லையா? அப்போ அதை தீர்மானிக்கிறதுல ஒரு உடன்பாடே வரல. இதுதான் பாஜக உள்ள உள்ள வில்லங்கம், உள்ள உள்ள கோஷ்டி மோதல், அப்படிதான் புரியணும். அதை மோகன் பகவத் இந்த விக்ஞான் பவனிலிருந்து நீங்கள் சொல்லக்கூடிய இந்த ஊடக சந்திப்பில் சொல்லும் பொழுது நக்கல் பண்றார் பாஜகவை. இந்த உடன்பாடு வந்தாலும் அவங்களுக்குள்ள முரண்பாடு தாண்டி உரசல் வந்தாலும் அதற்காக ஒரு பல்ட்டி அடித்தாலும் அதுக்கு பிறகு நக்கல் பண்றாரு. நாங்கள் எங்கள் கண்ட்ரோலில் இருந்திருந்தா இதுக்குள்ள அகில இந்திய தலைமையை உடனே தேர்ந்தெடுத்திருப்போம், அவங்களால முடியலை பத்தியா என்று, அப்ப நாங்க இல்லாம நீங்க இல்லை என்று சொல்லி ஒரு எச்சரிக்கையுடன் நக்கல் பண்றாரு பாஜக தலைமை என்பதாக தானே புரிஞ்சுக்கிட முடியும்.
இப்ப தமிழகத்திலேயும் வந்து என்னன்னா ஒரு RSS பற்றிய பேச்சு வந்து சமீப காலத்தில் வந்து பெரிய சர்ச்சையாக்கியிருக்கு. எல் முருகன், மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேசிய ஒரு கருத்து, RSS அமைப்பு வந்து அதிமுகவை வழி நடத்துவது என்ன தவறு அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு வந்து பல தரப்பில் வந்து பல கருத்துக்களை சொல்றாங்க. இதற்கு வந்து அதிமுக பலிகாடாகி விட்டது, அதிமுக வந்து RSS வந்து தன் பக்கம் ஒப்படைச்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே பாஜக வந்து அதிமுகவை விழுங்க பார்க்கிறது என்பதாக சொல்றாங்க. ஏன்னா வந்து அமித்ஷா வந்து ஒவ்வொரு முறையும் தமிழகத்துக்கு வரும்போதும் கூட கூட்டணி ஆட்சி தான் சொல்லிட்டு போயிட்டே இருக்காரு. ஆனால் அதை மறுத்து வந்து அதிமுக வந்து பேசிட்டு இருக்காங்க. இப்போ அதிமுகவோட நிலைமை எப்படி இருக்கிறது? பாஜக RSS கட்டுப்பாட்டுக்குள் அதிமுக போய்விட்டதா, இல்லை எதிர்காலத்தை போயிடுங்கிற அச்சம் இருக்கிறதா?
இல்லை, அவ்வளவு எளிதாக தமிழ்நாட்டினுடைய திராவிட கட்சிகளை நீங்கள் வந்து RSS கட்டுப்பாட்டில் பாஜக கட்டுப்பாட்டில் என்று கொண்டு வர முடியுமா என்ற கேள்வியும், கொண்டு வர முயற்சிக்கிறார்கள் என்ற பதிலும் தானே வந்துடும். எல்முருகன் சொன்னது என்பது மேலிருந்து RSS பார்வையில் என்ன, அகில இந்திய ரீதியில் உள்ள RSS பார்வையில் பாஜக பார்வையில் சொல்லக்கூடிய ஒரு செய்தி. எங்கள் கட்டுப்பாடெல்லாம் மீறியெல்லாம் போகாது, நாங்கள் ஒன்றும் வழிகாட்டில் ஒன்றும் தப்பில்லை அப்படின்ட்டு. தப்பில்லைன்னு சொல்வது RSS சிந்தனையில் உள்ளவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம், அதிமுகக்குள்ளேயே. தலைமையில் உள்ளவர்கள் அதை ஏற்றுக்கொள்வார்களா என்பது ஒரு கேள்விக்குறி. அதனால தான் செல்லூர் ராஜா விட்டு பதில் சொல்ல சொல்கிறாங்க. எல்லாம் ஒரு வேலை எங்களை கட்டுப்படுத்த முடியாது. இப்படி பதில் மைல்டா மென்மையாக சொல்லனால நமக்கு பார்க்க வேண்டியதெல்லாம் 2019 என்ன, 21 என்ன. இதே எடப்பாடியார் என்ன பாஜகவை எப்படி வைத்து கொண்டிருந்தார். அப்போ 2019 அவங்க கேட்ட அளவுக்கு சீட்டை கொடுக்காம 5 சீட்டு கொடுத்தது மட்டும் இல்லாமல் இன்னொன்று வேலையும் செய்தார். என்னன்னு கேட்டால், நீங்கள் வந்து இடைத்தேர்தல் என்று வரக்கூடிய அந்த 23 தொகுதியா, அந்த தொகுதியில் உள்ளவங்களுக்கு வெற்றி அதிகமாக நமக்கு கிடைச்சாதான், நமக்கு எம்எல்ஏக்கள் அதிகமாக வந்தால்தான் அதில் வந்து நம்ம ஆட்சியை வந்து ஸ்திரப்படுத்த நிலைப்படுத்த முடியும். அதனால எம்பி தேர்தலுக்கு வேலை செய்யாமல் எம்எல்ஏ தேர்தலுக்கு வேலை செய்யுங்கன்னு சொன்னார் என்பதை மணிகண்டன் பகிரங்கமாக முன்னாள் அமைச்சர் ராமநாதபுரத்துலேருந்து வெளிப்படுத்தினார். நயினார் நாகேந்திரன் நின்று கேட்கும் பொழுது இல்லையா, அதெல்லாம் வெளியே வந்த செய்தி. அப்படி அவர் சாதிச்சார். 5 தான் உங்களுக்கு சீட்டு. அதுலேயும் என்ன பியூஷ் கோயலை அமித்ஷா அனுப்பும்போது மறுபடியும் 21 என்ன நடந்துச்சு, அதே போல் என்ன ராம்தாஸுடன் பியூஷ் கோயல் மத்தியானம் வாரா இருக்கும் பொழுது காலையில் ராம்தாஸை கூப்பிட்டு அவருக்கு 23 தொகுதின்னு கொடுத்து அதை வெளியே காட்டி, அவங்க உள்ளூரில் உள்ளவங்க வாக்கு வங்கி வச்சுருக்காங்க, அவங்களுக்கு இவ்வளோ 5.5 விழுக்காடு, அதனால் அவங்களுக்கு கொடுத்துட்டோம், அப்போ உங்களுக்கு அது இல்லைல்ல, உங்களுக்கு குறைச்சி தானே என்பதாக அவங்க எண்ணிக்கையும் குறைச்சார். குறைச்சிட்டு அதுலேயும் ஜெயிச்சாவனுங்கன்னா 4 தான் ஜெயிச்சானுங்க பாஜக. அப்படியே வெற்றி பெற்றதுக்கும் காரணம் அதிமுகன்னு பேர் வந்துட்டு.
இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது 26இலும் அதனுடைய தொடர்ச்சியாக என்ன, இவர்கள் அவர்களை சாப்பிட கண்ட்ரோல் பண்ண முயற்சி பண்ண, அவர்கள் நிமிந்துகிட்டு வெளியே வர என்பதாகத்தான் அந்த உரசல் பார்க்கப்படணும். அப்படி பார்க்கப்படும் பொழுது உங்களுக்கு மீண்டும் 26இல் என்னதான் பாஜகவும் அல்லது பின்னால் இருந்த RSSும் அவருடைய நிலைகளை மாற்றி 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 பச்சோந்தி மாரி கலரை மாற்றி மாற்றி, உங்களுக்கு முதல்ல ஆடிட்டர் குருமூர்த்தியை வீட்டுக்கு வந்து என்ன போறாரு உள்துறை அமைச்சர், போய் பேசிட்டு இருந்துட்டு அவர் சொல்றாருன்னு சொல்லி எடப்பாடியை கூப்பிடுறாரு. எடப்பாடி 12 மணிக்கு வரேன்னு சொல்லிவிட்டு 1 மணி, 2 மணி, 3 மணி, 4 மணி அண்ணாமலையை மாத்துவியா, எங்களுக்கு வேண்டிய நயினார் நாகேந்திரன் மேலே வருவாரா, அவர் மட்டும்தான் வருவாரா, அப்போ வரேன்னு சொல்லி தான் வர்றார். அப்போ நிபந்தனை போட்டு யார் வராங்க பொழுது அவங்களுக்கு நெரிக்குது.
இப்போ அவர் மூப்பனார் அவர்களுடைய நினைவு இதுல நிகழ்ச்சியில வந்து ரெண்டு பேரும் ரொம்ப நெருக்கமா பேசிட்டாங்க.
அதுதாங்க, அது மாற்றி இப்போ அது மாறி இருக்கு. நீங்கள் அங்கே மாறின மாதிரி தான் இதுவும், அதைத்தான் சொல்ல வரேன். அப்போ அப்படி பண்ணவர் அப்பொழுது முதலமைச்சராக இவர் தான் சொல்லிவிட்டு போனார். அங்கே போயிட்டு என்ன சொன்னார், டெல்லியில் போய் மறுபடியும் இல்லை இல்லை அதிமுகலேருந்து யாரோ வருவாங்கன்னு சொன்னார்.
ஆமா,
வேற முயற்சிகளும் பண்ணுறோன்னு சொல்லி அவர்கள் எதிர்பாராத, RSS எதிர்பாராத விஷயமான அந்த எடப்பாடியும் அதிமுகவும் மேலே வந்துருச்சு. அப்போ பாஜக என்பது 4 இடத்துல ஜெயிச்சா என்ன, 10 இடத்துல ஜெயிச்சா என்ன, அதிமுக தான் காரணம் அப்படின்னு சொல்ல போறானுவ. RSSினுடைய அந்த கொள்கைகள் இருக்குல்ல, அதாவது இந்துத்துவா கொள்கை, அவர்களுடைய அந்த வலதுசாரி கொள்கைகளை பரப்புவதற்கு இந்த கூட்டணி மூலம் ஏற்பாடு நடக்குமான்னு கேட்டால் பெரியாரையும் அண்ணாவையும் தூக்கி பிடிச்சிட்டு வருவாங்க அதிமுக. பெரியாரையும் அண்ணாதிமுகவையும் தூக்கி பிடிக்கும் போது, பெரியாரையும் அண்ணாவையும் தூக்கி பிடிக்கும் போது ஒன்றும் சொல்ல முடியாமல் வேற. அப்போ RSS கொள்கை என்பதற்கு பலன் கிடைக்காதே என்பதனால மறுபடியும் RSS மூலமாக என்ன இவர்கள் வந்து மாற்றி பேச ஆரம்பித்தாங்க. சில ஊடகவியலாளர் மூலமெல்லாம் வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி ஆட்கள் வந்து மாற்றி பேசினாங்க, என்ன வெளியே வந்துடணும்னு. இப்போ மறுபடியும் மேலிருந்து வரக்கூடிய அந்த அதிகார மாற்றத்தில் இடையில நீங்கள் சொல்லக்கூடிய கூட்டணி கூட்டணின்னு சொல்வதற்குல்ல அமித்ஷா, இது பதட்டத்திலேயே வைத்திருப்பது அதிமுக தலைமைன்னு அர்த்தம். ஏற்கனவே ஒற்றை தலைமை வரக்கூடாது அதிமுக என்பதுதான் மோடியினுடைய அமித்ஷாவுடைய விருப்பம், RSSினுடைய என்ன விருப்பம். அது மீறி மீண்டும் ஒற்றை தலைமையாக ஜெயலலிதா இறந்த பிறகு சசிகலா அவரை பார்த்தாங்க, அதை உடச்சி விட்டோம். அடுத்து டிடிவி தினகரன் அவரை பார்த்தாங்க, உடச்சி விட்டோம். அப்புறம் மறுபடியும் இந்த எடப்பாடியார் வந்து ஒற்றை தலைமைன்னு வந்துட்டாரு, இது என்ன வலுவாகுது இந்த திராவிட கட்சி என்பது அவர்களுக்கு நிச்சயமாக தோல்வியாக மனதுக்குள்ளே நினைப்பாங்க, அதை உடைக்க தான் பார்ப்பாங்க.
இப்ப நீங்க வலுவானது சொல்றீங்க. இப்ப சசிகலா அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. ஒரு காலத்துல வந்து ஒரு மிகப்பெரிய சக்தியாக இருந்துச்சு அதிமுக. எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள் இரண்டு பெரிய தலைவர்கள் பொறுப்பு வகிச்ச இந்த கட்சி வந்து இப்போது ஏளனமாக பார்க்கக்கூடிய நிலைமைக்கு போயிடுச்சு, தொடர் தோல்விகளை சந்திக்கிறது அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து பதிவிட்டிருக்காங்க. எல்லாரும் ஒருங்கிணைக்கிறோம், ஒன்றிணைன்னு சொல்றாங்க. ஆனா அந்த வார்த்தையை வந்து நீங்க கவனிக்கிறீங்களா? ஏளனமாக பார்க்கிறார்கள் அதிமுகவை அப்படிங்கிறத
அதாவது இது யார் சொல்றா?
சசிகலா அவர்கள் சொல்றாங்க.
அதுதான், அதாவது இது வந்து RSSினுடைய அல்லது பாஜகவினுடைய வார்த்தை.
ம்
அதிமுகவுக்கு எதிரான திமுக இதே வார்த்தைகளை சொல்லலாம்.
ம்
ஆனால் பொதுமக்கள் மத்தியில் எப்படி அவர்கள் வந்து இருக்கிறார்கள் என்பதுதான் தீர்மானிக்கப்பட போவது.
ம்
இப்போ வந்திருக்கக்கூடிய தொடர்ந்து 1 2 3 4 தேர்தல்களில் தோற்றதுனால எடப்பாடியை விரும்பாத வெளியே வந்தவர்கள் வேணுமானா என்ன 8 தோல்வி எடப்பாடின்னு சொல்லலாம்.
ம்.
ஆனால் அதனால் அவர்களுடைய வாக்கு பயங்கரமாக சரிஞ்சிருக்கா என்று கேட்டால் அப்படி சொல்வதற்கான ஆதாரம் கிடைக்க மாட்டேங்குது.
இல்லை, இப்போ சிஓடஸ் கருத்து கணிப்புலாம் சொல்றாங்களே, கிட்டத்தட்ட வந்து செல்வாக்கு மிக்க அந்த முதல்வர் வேட்பாளர்கள் வந்து கிட்டத்தட்ட 3வது இடத்துக்கு கிட்டத்தட்ட வராரு எடப்பாடி பழனிசாமி. விஜய் 2ஆம் இடத்தை பிடிக்கிறாருன்னு சொல்றாங்களே.
அவர்கள் கருத்து கணிப்பில் 1000 பேர் 1000 சொல்லலாம்.
ம்
எப்படி மேலோட்டமாக கருத்து கணிப்பு எடுத்தாங்களா மற்றதா நமக்கு தெரியாது.
ம்
ஆனால் திருமாவளவன் போன்றவர்கள் அவங்களுக்கு 25 விழுக்காடு, இவங்களுக்கு 25 விழுக்காடு, கிட்டத்தட்ட 2 பேரும் சமமாக இருக்காங்க திமுக அதிமுக சொல்கிறாரு.
ம் ம்
அதையும் மதிப்பீடு பார்க்கணும். அதனால என்ன, அதில் பெரிய அளவுக்கு ரோட் ஷோலாம் நடத்தி காட்டும் பொழுது அவருடைய பலத்தை கண்டு மலைக்கிறார்கள் என்பதும் RSS பாஜக பக்கம் இருக்கு.
ம்
முடிந்த அளவு என்ன என்ன கூடையே சேர்ந்து உடன் சேர்ந்து கொல்லும் வியாதி என்பதாகத்தான் அந்த பாஜகவோ RSSஓ அதிமுக இருக்க போகுது, இருந்து கொண்டிருக்கு.
ம்
அப்படி இருக்கும்போது டென்ஷன் ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அது அவர்களுடைய முயற்சி.
ம்.
மேலே மேலே வந்து மிதப்பு கட்ட மாரி மேலே வர பார்ப்பாங்க.
இப்போ எடப்பாடி பழனிசாமி கூட கூட்டணி வைத்தாலும் கூட RSS மற்றும் பாஜகவுடைய திட்டம் என்னன்னா அதிமுகவை அழிப்பது, எடப்பாடி பழனிசாமியை டவுன் பண்றது, அதுதான்.
இது அதிமுக முயற்சி. அதுதான். அதற்கு உள்ளிருந்தும் வெளியிருந்தும் எல்லா வேலைகளையும் பார்ப்பாங்க. அவர்களுக்கு இயல்பது. ஆனால் அவர்களே இன்றைக்கு வந்து முன்னைய விட குறைந்திருக்கிறார்கள், சரிந்திருக்கிறார்கள் என்ற உண்மைதான். அவர்கள் மைனாரிட்டி அரசாங்கமாகத்தான் என்ன இப்பொழுது மோடி அரசாங்கம் இருக்கிறது என்பதும், மீண்டும் இப்பொழுது தேர்தல் நடந்தால் என்ன நடக்கும் என்ற சி ஓட்டரே கூட மைனாரிட்டி அரசாங்கமாக இருக்கிறது என்பதை என்ன மாற்றி சொல்லவில்லை என்பதும் நாம் புரிந்து கொள்ளணும்.
இந்த நிகழ்ச்சி பல்வேறு தகவல் சொன்னீங்க. வசந்த் தொலைக்காட்சி சார்பில் நன்றி சார்.
kelvi kalam.